எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால செத் ரோலின்ஸ்க்கும் சிஎம் பங்குக்கும் ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடந்திருக்கும். இந்த மேட்சுடைய இடைப்பட்ட நேரத்துலேயே ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸை காலை பிடிச்சி கீழே இழுத்து இந்த மேட்ச்சில் செத் ரோலின்ஸ் வெற்றி பெற மாதிரி பார்த்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னை ராயல் ரம்பில் படாத பாடுபடுத்தி எப்படி செத் ரோலின்ஸ் அடித்தாரோ அதே மாதிரி அவரோட ஃபினிஷரை திருப்பி அவருக்கே போட்டு அடிச்சிருப்பார். இதே நேரத்தில் paul haymen பார்த்தீங்கன்னா அளவச்ச அன்பை சிஎம் பங்க் மேலே காட்டுறதை பார்த்துக்கிட்டு இருந்த ரோமன் ரெயின்ஸ் சிஎம் பங்கையும் படு பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பார். இதெல்லாம் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா சின்ன ப்ரொமோ கிளிப்பாக போட்டு காட்டுறாங்க. ஏன்னா இதை பற்றி தான் இப்போ நம்ம paul haymen பார்த்தீங்கன்னா பேச போகிறாரு. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். paul haymen பார்த்தீங்கன்னா வரும்போதே பார்த்தீங்கன்னா சைலண்டாக வராரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் paul haymen. நான் இப்போ இந்த இடத்துல வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். ஏன்னா இந்த ஸ்பை நட்டில் ஸ்பெலபீனியாவில் இன்றைக்கி ஸ்மாக்டவுன் நடக்கும்போது நிறைய விதமான செக்மெண்ட்டை டபிள்யூபி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் எனக்கு பேச வேண்டிய நேரம் கிடைக்கல. அண்ட் இப்போ இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே ரோமன் ரெயின்ஸை மிஸ் பண்ணுறீங்களா? ரோமன் ரெயின்ஸ் இந்த இடத்துக்கு வர வேண்டியது தான். பட் ஆனால் அவர் டூ கே டுவெண்ட்டி ஃபைவோடைய வீடியோ கேமில் ரொம்பவே பிஸியாக இருக்கார். அதோடைய லான்ச்சிங்காகவும் அதோடைய ப்ரொமோஷனுக்காகவும் ரோமன் ரெயின்ஸ் பல இடங்களுக்கு செல்ல வேண்டியதாக இருக்குது. ரோமன் ரெயின்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு கடவுளுக்கு நிலவனானவர். ரோமன் ரெயின்ஸ்னாலே ஒரு இறைவன் தான், அவர் ஒரு கடவுள் தான். அப்படிப்பட்ட கடவுள் இப்போ டூ கேல அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃப்ரண்ட் கவரேஜில் அவர் தான் இருக்கிறாரு. அண்ட் பேக் கவரேஜ்லேயும் ரோமன் ரெயின்ஸ் தான் இருக்கார். ரோமன் ரெயின்ஸ் இல்லாத இடமே இல்லை. ஸோ அதனால் ரோமன் ரெயின்ஸ் அதை ப்ரொமோட் பண்ணதுக்காக போயிருக்காரு. ரோமன் ரெயின்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறதில்ல. சரி சரி, நீங்கள் எல்லாருமே வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன். அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு உங்கள் ரோமன் ரெயின்ஸ் இந்த ஸ்பை நாட்டுக்கு வராரு. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போது இந்த இடத்துக்கு ரோமன் ரெயின்ஸ் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் யாரும் ரோமன் ரெயின்ஸை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும். இந்த வாரம் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி. First of all Seth Seth உன்னோட உண்மையிலேயே நான் சொல்லணும்னா எனக்கு சத்தியமாக ஒன்று பிடிக்கல. அதுவும் அந்த இரிட்டேட்டிங்கான உன்னுடைய தீ மியூசிக். ஓ மக்களே, செத் ரோலின்ஸுடைய பாட்டை பாடாதீங்க, அது எனக்கு பிடிக்கவே இல்லை, அது ரொம்பவே கேவலமாக இருக்குது. செத் ரோலின்ஸுடைய தீ மியூசிக்கையும் அவன் பாடுற ஸ்டைலை பார்த்தாலே எனக்கு உண்மையிலேயே செம கோவம் வருது. எனக்கே இப்படி கோவம் வரும்போது ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸுக்கு கோவம் வராதா? அவனுக்கு நல்லாவே தெரியும் ரோமன் ரெயின்ஸ் வந்து two K twenty five video கேமில் ஃப்ரண்ட் கவரேஜில் வந்துட்டான்னு சொல்லிட்டு செத் ரோலின்ஸுக்கு கோவம். நீ என்னதான் இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸ் அளவுக்கு வர முடியாது செத். அண்ட் கண்டிப்பாக இன்னொரு இடத்துல நான் இன்னொருத்தரை பற்றி சொல்லியாகணும். எஸ், என்னுடைய நண்பன் சிஎம் பாங்கை பற்றி. சிஎம் பாங் என்னுடைய நண்பன் தான், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். நான் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பழைய விஷயங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய பாண்டிங்கெலாம் இருக்குது, அது உண்மை தான். பட் ஆனால் சிஎம் பாங் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன தான் நீ எனக்கு நண்பனாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தாலும் ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் முன்னாடி நீ எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு ரோமன் ரெயின்ஸ் தான் முக்கியம். நீ எனக்கு ஒரு நண்பனாக இருந்திருக்கிற, நான் உனக்கு ஒரு நண்பனாக இருந்திருக்கேன். பட் ஸ்டால் பட் ஆனால் ரோமன் ரெயின்ஸ் எதிரணி நின்றனா கண்டிப்பாக நான் ரோமன் ரெயின்ஸ் பக்கம்தான் போவேன். ஒன் பக்கம் நான் வரமாட்டேன். அண்ட் உனக்கு நான் சப்போர்ட்டிங்கும் பண்ண மாட்டேன். பாங்க், நீ பண்ணது தப்பு தான். ஏன்னா ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை நீ வந்து வம்பு இழுத்திருக்க கூடாது. ரோமன் ரெயின்ஸ் உன்னை அட்டாக் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியா தவறா அப்படின்னு சொல்ல விரும்பலை. பட் ஆனால் நான் எப்போவுமே ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பக்கம் தான் இருப்பேன். பாங்க் பாங்க், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம இந்த ரஸ்லிங்க்கை அவுட் ஆஃப் சைடில் வச்சுக்கலாம். இந்த ரஸ்லிங் பக்கம் நீ வந்துட்டேன்னா கண்டிப்பாக நான் வந்து உன்னை எதிர்த்து தான் நிற்பேன். ரோமன் ரெயின்ஸ் பக்கம் தான் நான் நிற்பேன். ரோமன் ரெயின்ஸ் ட்ரைபல் சீஃப் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் எல்லாருமே பூ பண்ணுறாங்க. ரோமன் ரெயின்ஸை வில்லன் மாதிரி பார்க்குறாங்க. ஸோ பால் ஹேமன் ஒரு கெட்டவன் மாதிரி பார்க்குறாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பூ அப்படின்னு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறீங்க? ரோமன் ரெயின்ஸை நீங்கள் பூ பண்ணுறீங்களா? ரோமன் ரெயின்ஸை எக்னாலஜ் பண்ண மாட்டீங்களா? பரவாயில்ல, ரோமன் ரெயின்ஸ் அந்த யூனிவர்ஸே எக்னாலஜ் பண்ணுது, யூனிவர்ஸே ஏற்றுக்குது. இந்த ஸ்பெயின் மக்கள் ரோமன் ரெயின்ஸை வெறுக்கிறதுனால அவர் குறைஞ்சி போக மாட்டார். எனக்கு தெரியும் நீங்கள் வெறுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் ரோமன் ரெயின்ஸ் இந்த இடத்துக்கு வரல அப்படிங்கிறது தான். ரோமன் ரெயின்ஸ் ஒரு கடவுளுக்கு நிற நிகரானவர். நான் மீண்டும் சொல்கிறேன், அவருக்கு இப்போ வீடியோ கேம் ரிலீஸ் பண்ணுறதுல கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் உங்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு ரோமன் ரெயின்ஸ் வராரு. எல்லா மக்களுமே தயாராக இருங்க, ரோமன் ரெயின்ஸை எக்னாலஜ் பண்ணதுக்கு தயாராக இருங்க. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு தூக்கி போட்டுட்டு paul haymen பேசுகிறாரு. இன்னைக்கு paul haymen பேசுனதை பார்க்கும்போது ஏதோ ஒரு வில்லத்தனம் தெரியுது. கூடிய சீக்கிரம் அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்.